pasumai vivashayam channel கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, 100 அடி, 150 அடி, 200 அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 500 அடி, 1000 அடி, 2000 அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்க தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து NK ring தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்குங்க.
இந்த தொட்டியில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாற்றிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு தருவாருங்க.
220 வோல்டேஜ்லையும் 3 ஃபேஸில் 1000 அடிக்கு தண்ணி எடுக்கக்கூடிய ஒரு புது டெக்னாலஜியை செல்கான் பண்ணியிருக்குது. அதுதான் செல்கான் டிசி மோட்டர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துலேயும் போர்வெல் கிணத்து மோட்டரில், போர்வெல்ல கிணத்துல ரொம்ப அட்வான்ஸ்டாக இந்தியாவிலேயே யார்கிட்டையும் இல்லாத புது டெக்னாலஜி வச்சு விவசாயிகளுக்கு எப்படி குறைஞ்ச வோல்டேஜில் குறைஞ்ச விலையில அதிக தண்ணி எடுக்க முடியும். டிசி மோட்டர், அதாவது ஏசி மோட்டரு தான் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய மோட்டர் வரும், பெரிய பெரிய கம்பெனி இருக்கிறாங்க. நீ பெரிய லெவலில் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஏசி மோட்டருக்கு மாற்றாக டிசி மோட்டர், சின்ன மோட்டர், அதாவது செல்கான் டிசி மோட்டர். நீங்கள் பார்க்குறது எல்லாமே டிசி மோட்டர். டிசினா டிசி சப்ளை வேணும் இல்லை அப்படிங்கிறதா ஒன்றும் கிடையாது. ஏசிலையும் ஓடக்கூடிய டிசி மோட்டர். சுமார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா ஒரு 5 ஸ்டேட்ல ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்து இந்த டிசி டெக்னாலஜி, செல்கானோட டிசி டெக்னாலஜி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க
சார், இப்போ நம்ம செல்கான் கம்பெனியில் மோட்டர் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் என்ன சார் புதுசாக பண்ணியிருக்கீங்க?
சார். வந்து நம்ம செல்கான் இண்டஸ்ட்ரி வந்து ஈரோட்டில் இருக்குது. நாங்கள் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துலேயும் போர்வெல் கிணத்து மோட்டரில், போர்வெல்ல கிணத்துல ரொம்ப அட்வான்ஸ்டாக இந்தியாவிலேயே யார்கிட்டையும் இல்லாத புது டெக்னாலஜி வச்சு விவசாயிகளுக்கு எப்படி குறைஞ்ச வோல்டேஜில் குறைஞ்ச விலையில அதிக தண்ணி எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புது விஷயங்களை ஒவ்வொரு டைம் நீ ஏர் கம்ப்ரஸர் ஃபுட்பால்ல இருந்து ட்ரிப்பிங் பைப்பில் இருந்து தண்ணி ஒட்டாத பைப், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் செல்கான் இண்டஸ்ட்ரி புதிய விஷயங்களை புது கண்டுபிடிப்பை விவசாயிகளுக்கு கொடுத்துருவேன். அந்த வகையில் மீண்டும் ஒரு புது கண்டுபிடிப்பாக ஒரு புதிய விஷயமாக டிசி மோட்டர், அதாவது ஏசி மோட்டரு தான் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய மோட்டர் வரும், பெரிய பெரிய கம்பெனி இருக்கிறாங்க. நீ பெரிய லெவலில் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஏசி மோட்டருக்கு மாற்றாக டிசி மோட்டர், சின்ன மோட்டர், அதாவது செல்கான் டிசி மோட்டர். நீங்கள் பார்க்குறது எல்லாமே டிசி மோட்டர். டிசினா டிசி சப்ளை வேணும் இல்லை அப்படிங்கிறதா ஒன்றும் கிடையாது. ஏசிலையும் ஓடக்கூடிய டிசி மோட்டர். ஏசி நம்ம நார்மலாக எப்படி கரண்ட் கொடுத்தா நம்ம ஏசி மோட்டர் ஓடுதோ அதே மாதிரி இது இருக்கிற டெக்னாலஜி வந்து பெர்மனன்ட் மேக்னெட், அதாவது பெர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டர், BMS மோட்டர்னு சொல்லுவாங்க. அந்த பெர்மனன்ட் மேக்னெட்டை வச்சு குறைஞ்ச வோல்டேஜ், ஃபார் எக்ஸாம்பிள் நீ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாதி இடங்களுக்கு வந்து வோல்டேஜே போகிறது கிடையாது. பாதி இடங்களில் 2 ஃபேஸ் வோல்டேஜ் இருக்குது. விவசாயிகள் வந்து ரொம்ப சிறப்பு. அது இந்த மாதிரி மழை வெயில் காலம் காற்று காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான வோல்டேஜே போகிறது கிடையாது. இதில் வந்து 380 இடத்துல 380 வோல்ட் வந்தால் தான் சுமாராக ஒரு மோட்டர் ஓடும், 3 ஃபேஸ் மோட்டர் ஓடும், விவசாயத்துக்கான மோட்டர் ஓடும். பட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 300 வோல்ட் அது கீழே 280 வோல்ட் வரக்கூடிய ஏகப்பட்ட இடத்துல நீ தமிழகத்தில் விவசாயிகள் இந்த வோல்டேஜினால பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வாக செல்கான் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 220 வோல்டேஜ்லையும் 3 ஃபேஸில் 1000 அடிக்கு தண்ணி எடுக்கக்கூடிய ஒரு புது டெக்னாலஜியை செல்கான் பண்ணிருக்குது. அதுதான் செல்கான் டிசி மோட்டர். இந்த டிசி மோட்டருங்கிறது என்னென்னு உள்ள இருக்கிற டெக்னாலஜி தான் டிசி. அதுக்கு நீ சோலார் பேனல் வச்சு டிசி சப்ளையும் கொடுக்கலாம். இல்லை நம்ம நார்மலாக கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய கரண்ட், ஃப்ரீ கரண்ட், இலவச மின்சாரம், மும்முனை மின்சாரம் 3 ஃபேஸ் சப்ளையும் கொடுத்தும் ஓட்டலாம். அதுக்கு இந்த இது மாதிரியான டிரைவ், இதுதான் இந்த டிரைவ் தான் இந்த எல்லா வேலையும் செய்யக்கூடியது. சரிங்களா? இதுதான் நீ ஏசி கொடுத்தாலும் சோலார் கொடுத்தாலும் ஓட்டிக்கலாம். இல்லை எனக்கு வந்து சப்ளை இருக்குது, 3 ஃபேஸ் சப்ளை கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, அதை வச்சு நீங்கள் ஓட்டிக்கலாம். இதோட இந்த டிரைவ் என்ன பண்ணுது அப்படின்னா மெயினாக வந்து மோட்டரோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மலாக ஏசி மோட்டர் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனையும் இந்த 2800 RPM ஓடு வைப்ரேஷன் ஆகி உள்ள ஒயர் கட் ஆகி பைப்பெல்லாம் கழுண்டு எனக்கு 100ல் ஒரு 10% மோட்டர் இன்னும் போருக்குள்ளேயே உள்ளே மூடி போயிடும். இந்த போரையே பயன்படுத்த முடியாது. பட் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த மோட்டர் வந்து மோட்டர் மெதுவாக தான் ஆரம்பிக்கும். இப்போ மெதுவாக ஓடும்போது வைப்ரேஷன் வராது. அதனால் பைப்பு கட் ஆகுறது, ஒயர் கட் ஆகி மோட்டர் பாடி ஷார்ட் ஆகி காயில் போகிறது எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரும்பாலும் முன்னாடி சொல்லுவாங்க, தண்ணி அதிகமாக இருந்தால் சப்மர்சிபிள் மோட்டர் போடணும், தண்ணி குறைவாக இருந்தால் ஏர் கம்ப்ரஸர் போடணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கான்செப்ட் தமிழக விவசாயிகளுக்கு இருக்குது. பட் அதுக்கு மாற்றாக இந்த மோட்டரே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருந்தாலும் அதிகமாக தண்ணி கொடுக்கும், தண்ணி குறைஞ்சாலும் இந்த மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு ரெகனைஸ் பண்ணி ஸ்பீட்டை குறைச்சு, எனக்கு தண்ணி ஃபுல் தண்ணி தான் 2 இன்ச்சு தண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 2 இன்ச்சு தண்ணி இருக்குன்னா ஃபுல் ஸ்பீடில் ஓடும். இல்லை எனக்கு வந்து 1 இன்ச்சு தண்ணி தான் இருக்குது, இல்லை அரை இன்ச்சு தண்ணினா இந்த மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீட்டை குறைச்சு அரை இன்ச்சு தண்ணியை கொண்டு விடும். இனிமேல் வந்து இந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி மோட்டர் மாத்திரம், கம்ப்ரஸர் மாத்திரம் அப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே இனிமேல் இது கிடையாது. இந்த டெக்னாலஜி மிகப்பெரிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீ வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் காற்று அடிச்சு இபி லைனில் கரண்ட் லைன் ஒன்று ஒன்று அடிச்சு ஷார்ட் ஆகி ஒரு ஃபேஸ் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு வந்து கவர்மெண்ட்லேயே ஒரு லைனை கட் பண்ணுறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 70% விவசாயிகளுக்கு வந்து 2 ஃபேஸ் சப்ளை தான் கொடுக்குறாங்க. 12 மணி நேரம் 2 ஃபேஸ் சப்ளை, 12 மணி நேரம் 3 ஃபேஸ் சப்ளை. பட் அந்த மாதிரி 2 ஃபேஸ் சப்ளை கொடுத்தாலும் தண்ணி மட்டும் ஒரு 15 to 20% குறையும், 2 ஃபேஸ்லையும் ஓடலாம். இப்போ ஜென்ரலாக விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கு இந்த 2 ஃபேஸ் 3 ஃபேஸ் கெப்பாசிட்டர் போட்டு பேனல் வச்சு ஓட்டுறாங்க. 5 வருஷம் ஓடக்கூடிய மோட்ரு 2.5 வருஷம் தான் ஓடும். நீ எவ்வளோ பெரிய கம்பெனி மோட்டர் என்ன காரணம் அப்படின்னா அந்த அடிஷனலாக ஒரு ஃபேஸ் விட்டு போன ஃபேஸை கெப்பாசிட்டர் போட்டு அதிகப்படுத்தி 2 பேஸை 3 பேஸாக மாற்றும் போது அந்த அந்த ஃபேஸ்லேருந்து சப்ளை உள்ள மோட்டர் வைண்டிங்குள்ளே எந்த வைண்டிங் போதோ அந்த வைண்டிங் சீக்கிரமாக போய் மோட்டர் காயில் போகுது. இது சுமார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா ஒரு 5 ஸ்டேட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்து இந்த டிசி டெக்னாலஜி, செல்கானோட டிசி டெக்னாலஜி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது. இந்த ஏசியில் 7 HP போகிற இடத்துல இங்கே வந்து 5 HP இல்லது 4 HP போட்டால் போடும், அதுக்கு ஈக்குவலான தண்ணி எடுத்து கொடுக்கலாம். இதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செல்கான் டிசி மோட்டர் வந்துன்னா 6000 RPMல ஓடுது. இதுதான் இந்த டிசி டெக்னாலஜியோட மிகப்பெரிய விஷயம். 2 மடங்கு ஸ்பீடு. தண்ணி பார்த்தீங்கன்னா குறைவாக இருந்தாலும் குறைஞ்சு கொடுக்கும், அதிகமாக இருந்தாலும் அதிகமாக கொடுக்கும். எனக்கு தண்ணி மோட்டரில் ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு ஆஃப் ஆயிரும். என்ன இந்தியாவில் விவசாயத்துக்கு மோட்டர் டெக்னாலஜிக்கு மோட்டர் தண்ணி எடுக்கிறதுல என்னென்னலாம் பிரச்சனை இருக்குதோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இன்னைக்கு செல்கான் டிசி மோட்ரு, போர்வெல் மோட்ரு வந்துருச்சு. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். எப்படி இன்னும் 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 ரொம்ப சிம்பிளாக விவசாயிகள் புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஃபேன் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி ஃபேன் வரும், 80 வாட்ஸில் ஓடும். இப்போ எல்லாமே பிஎல்டிசி ஃபேன் வந்துச்சு. எல்லா கம்பெனியும் பிஎல்டிசி ஃபேன் தான் போடுறாங்க. அதே மாதிரி தான் சேம் டெக்னாலஜி தான் இப்போ நம்ம மோட்டர் இண்டஸ்ட்ரி கொண்டு வந்திருக்கோம்.
Okay sir.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வோல்டேஜ் இருந்தாலும் 2 மடங்கு தண்ணி, 2 மடங்கு ப்ரெஷர், 2 மடங்கு ஸ்பீடில் ஓடக்கூடிய புது டெக்னாலஜி.
ஓகே சார், இது வாங்கிட்டா எப்படி சார் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது?
இதில் மெயின்டெனன்ஸ் ஒன்றும் கிடையாது. எப்போ எல்லா மோட்டர் மாதிரி தான் இதுவும். இதுக்கு சர்வீஸ் பேக்கப் இருக்குது, வாரண்டி கொடுக்குறோம். 1 வருஷம் வாரண்டி, 2 இயர்ஸ் வாரண்டி, அப்படி ரெண்டு கேட்டகரியில் நம்ம கொடுக்குறோம். நம்ம போச்சு அப்படின்னா நம்மளே மோட்டரோட லைஃப் பார்த்தீங்கன்னா 4 to 5 வருஷம் வருது. இல்லை இடையில போனாலும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இல்லை எனக்கு ரொம்ப அர்ஜென்ட் சர்வீஸ் இருந்தாலும் புது மோட்டரை நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம்.
இது விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு தேவைப்படும் சார் இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில்?
இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விவசாயியும் இன்னைக்கு பிஎல்டிசி ஃபேன் எப்படி தராங்களோ அதே மாதிரி பிஎல்டிசி டிசி மோட்டர் தான் தேடி வர்றாங்க. என்ன காரணம்னா சின்ன கல் பெத்தலாவுங்கிற மாதிரி சின்ன மோட்டர் பெரிய தண்ணி. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். சின்ன மோட்டரு பெரிய தண்ணி. நீ இது வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த காலம் பைப்லாம் தேவையில்லை. இதில் நீ பார்க்கலாம். இந்த மாதிரி மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலம் பைப் போடுவாங்க. காலம் பைப்பே தேவையில்லை. இந்த மாதிரி ஹெச்டிபி பைப், கருப்பு பைப் போட்டால் போதும். ஏன் அப்படின்னா மோட்டரோட வெயிட்டு 10ல் 1 தான். இதே ஏசி மோட்டர் வந்து 100 கிலோ வருதுன்னா டிசி மோட்டர் 10 to 15 kilo தான் வரும். அதனால ரொம்ப காஸ்ட்லியான காலம் பைப்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி கருப்பு பைப்பு சொல்லுவாங்க. இதுலேயே ஒரு திக்னஸ் 8 kg 10 kg thickness போட்டு நீங்கள் 1000 அடிக்கு கூட இதே டிசி மோட்டர் இறக்கி விடலாம். இதில் என்ன விஷயம் அப்படின்னா ஒரு 50லேருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் வரைக்கும் ஆழத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மோட்டர் காஸ்ட்டு குறையுது. என்ன காரணம்னா இந்த பைப்போட விலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். அப்புறம் இன்னொரு விஷயம், நீ இந்த மாதிரி காலம் பைப் போட்டீங்கன்னா இந்த மிஷின் வச்சு தான் ஏற்றணும் இறக்கணும்.
பட் இந்த பைப்பை நீங்கள் 4 பேர் சேர்ந்தா கூட ஏற்றிக்கலாம், இறக்கலாம். நீ வெள்ளாமை காலத்தில் மோட்டர் காயில் போச்சு அப்படின்னா அந்த வெள்ளாமை எடுத்துட்டு தான் அந்த இடத்துல தான் மிஷினை கொண்டு போய் இந்த மிஷினை வச்சு இந்த மோட்டரை இறக்கவும் ஏற்றவும் பண்ண முடியும். பட் இதில் வந்து நம்ம 4 பேர் சேர்ந்தா எந்த டைமில் பிரச்சனை வந்தாலும், வெள்ளாமை இருந்தாலும் வெள்ளாமை இல்லாவிட்டாலும் 4 பேர் சேர்ந்து ஆட்டோமேட்டிக்காக பைப்பை மோட்டரை தூக்கி ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் விவசாயிகளின் வருங்காலம் செல்கான் டிசி மோட்டர்.
ஸ்டார்டிங் எவ்வளோ ஹெச்பி ஸ்டார்ட் ஆகுது சார் இது?
இதில் எல்லா ஹெச்பிலையுமே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஹெச்பியில் இருந்தால் நாங்கள் 15 ஹெச்பி வரைக்கும் கொடுக்குறோம். ஏசி மோட்டர் என்ன இருக்குதோ அதே தான். மெயினாக வந்து வீடியோ யூடியூப்பில் வீடியோ கேட்பாங்க, எனக்கு ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்ங்கிறது யூடியூப்பில் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது, டைப்ஸ் நிறையா இருக்குது. AC, DC, single phase, 3 phase, இதில் 2 ஃபேஸில் ஓடுறது, 3 ஃபேஸில் ஓடுறது, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த வீடியோ விலை சொல்கிறது அதான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருவோம். ஃபோன் பண்ணிங்கன்னா விலை சொல்லுவாங்க. இல்லை உங்களுடைய இப்போ போரோட ஆழம், தண்ணி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பைப் போடணும், இதையும் சொன்னீங்கனாலும் கொட்டேஷன் போட்டு பேப்பர்லேயே கையிலேயே கொடுத்துருவாங்க. ஏன்னா பெரும்பாலும் விவசாயிகள் எனக்கு போடுறாங்க, இவங்க எல்லாம் சொல்லுவாங்க, விலை சொல்ல மாட்டாங்க. விலை வந்து மாறக்கூடியது. ஏன்னா நீங்கள் டெக்னாலஜி விலைக்கு மெட்டீரியலோட காஸ்ட், இரும்பு எஸ்எஸ்ஸோட மெட்டீரியல் மாறுது, மற்ற மெட்டீரியல் காஸ்ட் ஏறுது இறங்குது, அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டரோட விலையும் ஏறி இறங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வீடியோ போட்டால் 10 வருஷத்துக்கு அந்த வீடியோ யூடியூப்ல தான் 10 வருஷம் இதே விலையை கேட்டு வருவாங்க. இதெல்லாம் அவங்க பார்க்குறவங்களுக்கு புரியாது. ஏன் விலையை சொல்கிறோம், ஃபோன் பண்ணி சொல்கிறோம், ஒவ்வொரு கஸ்டமருக்கும் தனித்தனியாக நாங்கள் சொல்கிறோம். கொட்டேஷன் போட்டு கையில் பேப்பர்லேயே எழுதி கொடுக்குறோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா சில மோட்டர் வந்து ஏசி மோட்டர் ஈக்குவலாக வரும், சில மோட்டர் ஒரு 5 ரூபா 10,000 ரூபா முன்னப்பட வரும். அது மோட்டருக்கு தகுந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்கிறனால மோட்டருக்கு தகுந்த மாதிரி மாறும். ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தகவல் வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
சார் இந்த மோட்டரில் எத்தனை மாடல்ஸ் இருக்குது சார்?
சார் இதில் மெயினாக வந்து 2 மாடல் ஹெவியாக சொல்லுவோம். எல்லாரும் நார்மலாக இருக்கிற மாதிரியே தான். இது பார்த்தீங்க அப்படின்னா செல்கானோட எம்ப்ளம் பிரிண்ட் ஆகிருக்கும், இதில் பாடியிலேயே பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். இல்லை அப்படி இன்னும் தெளிவாக பார்க்கணும்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து லேபிள் சீட்டில் பிரிண்ட் ஆகிருக்கும். இது எல்லாமே எஸ்எஸ் பாடி, எஸ்எஸ் பாடி. இது பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற இம்ப்ளர் வந்து ஏபிஎஸ் இம்ப்ளர்னு சொல்லுவாங்க. ஏபிஎஸ் இம்ப்ளர் தண்ணி அதிகமாக வரும், பிளாஸ்டிக் இம்ப்ளர் நுரையீரல் இம்ப்ளர்னு சொல்லுவாங்க. இன்னும் டெக்னிக்கலாக சொன்னால் நுரையீரல் இம்ப்ளர். இது பக்கத்தில் இருக்கிற மாற்றம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரி வரியாக வரும். இது ஒவ்வொன்றும் ஒரு இம்ப்ளர். இது வந்து 4 இந்த ராடு போட்டு முதல்ல லாக் பண்ணியிருப்பாங்க. இது வந்து எஸ்எஸ் இம்ப்ளர். இந்த எஸ்எஸ் இம்ப்ளர் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நீங்கள் சில இடத்துல லைட் மண் வரும், சாண்ட்னு சொல்லுவாங்க, சாயில் மிக்சிங் ஆகி வரும். இந்த மாதிரி லைட் மண் வந்துச்சுன்னா இந்த இம்ப்ளர், இந்த பிளாஸ்டிக் இம்ப்ளர் இருந்தால் சீக்கிரம் போயிடும். பட் இந்த மாதிரி எஸ்எஸ் இம்ப்ளர் போடும்போது லைஃப் அதிகமாக வரும். பட் தண்ணி கம்பேர் பண்ணும்போது ஏபிஎஸ் இம்ப்ளர், இந்த இம்ப்ளரில் தண்ணி அதிகமாக வரும். இந்த இம்ப்ளர் போட்டோம்னா லைஃப் வந்து அதிகமாக லைஃப் வரும். இதுக்காக விவசாயிகள் செலக்ட் பண்ணி கேட்பாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துரும். மோட்டர் எல்லாமே ஒன்று தான், மோட்டர் எல்லாமே ஓடும். இது எல்லாமே குறிப்பாக வந்து ஆயில் கூல்டு, ஆயிலில் வந்து கூலாக கூடனால தான் இவ்வளோ ஸ்பீடில் 6000 RPM ஓடும்போது அங்கே கூலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நம்ம ஆயில் கூலிங் கொடுக்குறோம்.
இது என்ன ஹைட்டில் சார் வரும் உங்கள் மோட்டர்ஸ்?
மோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு 4 அடி இல்லை அதிகபட்சம் ஒரு 3 to 4 அடி தான் வருது.
AC motors sir?
AC மோட்டர்னா எங்களுக்கு இந்த ஆழத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு 1000 அடி 1000 அடிக்கு வாங்கினீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 15 to 20 அடி வரும். பட் கிலோ 200 கிலோ வரும். நம்மளை வந்து அதிகபட்சம் ஒரு 25 கிலோ தான். 10ல் ஒரு மடங்கு வெயிட்டு தான். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4ல் ஒரு ஹைட்டு தான். ஒரு 4 மடங்கு ஒரு மடங்கு ஹைட்டு தான் வரும். இப்போ நீங்கள் வந்து இது வந்து புது ப்ராடக்ட். செல்கான் எப்பவுமே புது விஷயம், புது டெக்னாலஜி, புது கண்டுபிடிப்பு நோக்கி தான் போயிட்டு இருக்குது. அந்த வரிசையில் இதுவும் ஒரு செல்கானோட ஒரு புது விஷயத்தை நம்ம விவசாயிகளுக்கு பயன்படுத்துகிறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இது எல்லா மாநிலங்களுக்கும் பயன்படுத்தக்கூடியது. எனக்கு வந்து கேட்பாங்க, இது வந்து நாங்கள் நீங்கள் அந்த வீடியோ நம்பி நாங்கள் எப்படி வாங்குறது, இல்லை ஏமாத்து வேலையாக இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. செல்கான் இண்டஸ்ட்ரி இந்த பம்பிங் இண்டஸ்ட்ரியில் 10 வருஷமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு 12,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் செல்கானோட air pump, compressor, pipe, water pipe, air pipe எல்லாம் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த டிசி மோட்டர் பற்றியுமே செல்கானுங்கிற யூடியூப் சேனலில் ஒரு 200 250 வீடியோக்கள் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக தாலுக்கு வாரியாக நாங்கள் வீடியோ போட்டு எடுத்து பதிவு எங்கள் இன்ஸ்டலேஷன் டீம் போனவங்களே வீடியோ எடுத்து அந்த அந்த மாவட்டம் வாரியாக போட்டிருக்கிறாங்க. நீங்கள் கேட்டீங்க, எங்கள் இப்போ டிஸ்கிரிப்ஷன் நான் வாங்கணும், இல்லை எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் பார்க்கணும் அப்படின்னா அது வீடியோ நம்ப வேண்டாம், நேரில் போய் விவசாயிகிட்ட போய் கேளுங்க, இவங்க சொல்கிறது உண்மையா இல்லை பொய் சொல்கிறாங்களாங்கிறத நீங்கள் நேரில் போய் இல்லை ஃபோன் நம்பர் கேளுங்க, எந்த மாவட்டத்தில் கேளுங்க, எங்கே போட்டிருக்கோம் நாங்களே கொடுப்போம். அந்த வீடியோ போய் நேராக அந்த விவசாயிகிட்ட போய் இந்த மாதிரி எங்களுக்கு போட்டிருக்கிறோம், இது உண்மையா பொய்யாங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செல்கான் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு வீட்டில் யூடியூப்பில் போய் கமெண்ட்ஸ் போடுறது, இதில் போடுறது, நாங்கள் என்ன தெளிவாக சொல்கிறோம், போய் பாரப்பான்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து மறைச்சா விட்டுறோம், நாங்கள் வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு யார்ட்டையும் காட்ட மாட்டோம். தமிழ்நாட்டில் 200 250க்கு மேற்பட்ட செல்கான் டிசி மோட்டர் அத்தனை மாவட்டங்களையும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம், அத்தனை தாலுக்காலையும் போட்டிருக்கிறோம். இல்லை நியர்பை தாலுக்காலையாவது இருக்கும். போய் ஃபோன் பண்ணுங்க, அந்த கஸ்டமர்கிட்ட ஃபோனில் பேசுங்க, இல்லை நேர்லேயே போய், ஏன்னா நான் 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ண போகிறேன், ஒரு நாள் நான் ஸ்பெண்ட் பண்ணி அந்த வீடியோ போய் பார்த்து அந்த கஸ்டமர் விவசாயி போய் என்னப்பா ஏதப்பா அது உண்மையா பொய்யா, இந்த டிசி மோட்டர் அவங்க சொல்கிற மாதிரி வேலை செய்தான்னு தெரிவுபடுத்திக்கிட்டு முடிவு பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு நான் எதையும் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு ரொம்ப ஈஸியாக கூட டக்குன்னு போய் நான் கமெண்ட்ஸ், இதுதான் உங்களால் முடிஞ்சு தராது, நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கிங்க, இல்லை அப்படின்னா இதே மாதிரி யூடியூப்ல கமெண்ட் போட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருங்க. இதுதான் நாங்கள் இந்த வீடியோ வாயிலாக, இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நல்ல விஷயங்களை நேரில் போய் 4 விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கம்பெனிக்கு கூப்பிடுங்க, அவங்க கொட்டேஷன் கொடுப்பாங்க, நீங்கள் பிரியப்படும் பட்சத்தில் வாங்கிக்கலாம்.